ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Agri Pandian பேசுகிறேன். சமீபத்தில் Kallakurichi யில் ஐம்பத்தஞ்சுக்கும் மேற்பட்டோர் விஷச்சாராயம் குடிச்சு பரிதாபமாக உயிரிழந்துட்டாங்க. அவங்களுக்கும் அவங்களோட குடும்பத்துக்கும் நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுப்போம். ஸோ சாராயனாவே விஷம் தான். அதுலேயும் விஷச்சாராயம் அப்படின்னு என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, methanol அப்படின்ற வேதிப்பொருளை அந்த சாராயத்தில் கலந்தா அது வந்து பார்த்தீங்கன்னா உயிரே பறிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அபாயகரமான பொருளாக மாறுது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விஷச்சாராயம் அப்படின்னு நம்ம சொல்றோம். methanol அப்படின்னா என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு வேதித்தன்மை கொண்ட ஒரு அமிலம், அதாவது ஒரு ஆசிட். இந்த methanol எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னா, கள்ளச்சாராயத்துல கலந்து போதை ஏற்படுத்துறதுக்கு யூஸ் பண்றாங்களான்னு கேட்டீங்கன்னா இதோட பர்பஸ் வந்து அது கிடையாதுங்க. methanol அப்படின்றது தொழிற்சாலைகள்ல இந்த பெயிண்ட், வார்னிஷ் இந்த மாதிரி பொருட்களை தயாரிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய பொருள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த methanol அப்படின்ற அமிலம். மனிதனோட உடம்புக்குள்ள ஒரு மூணு எம்எல் போச்சுனாவே இந்த methanol அவனோட உயிரை பறிச்சிடும் அப்படின்னு உலக சுகாதார நிறுவனம் சொல்லுது. ஸோ இந்த பேக்கெட் சாராயத்தை குடிச்சவங்க எல்லாம் அந்த பேக்கெட் சாராயத்துல எத்தனை எம்எல் எத்தனை லிட்டர் methanol கலந்தாங்கன்றது நமக்கு தெரியாது. ஏன்னா இந்த சாராயத்தை காய்ச்சறவங்க ஒன்று வந்து எம்எஸ்சி பிஹெச்டி படிச்சுட்டு கெமிஸ்ட்ரியில வந்து பிஹெச்டி படிச்சுட்டா வந்து சாராயத்தை காய்ச்சிட்டு இருக்கான் கிடையாது. படிப்பறிவில் தற்குறி தான் வந்து பாத்தீங்கன்னா சாராயத்தை காய்ச்சினான். அவனுக்கு ஒரு பானையில எவ்வளவு methanol கலக்கணும் அப்படின்ற அளவெல்லாம் தெரியவா போகுது? அவனுக்கு அதெல்லாம் தெரியுது இல்ல. அவனை பொறுத்தவரையிலும் போதை அதிகமா ஏறணும், அப்பதான் நம்மளோட சாராயத்தை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க ஜனங்க அப்படின்னு என்ன பண்றான், எவ்வளவு methanol அதிகப்படியா கலக்க முடியுமோ கலக்குறான். அதனுடைய விளைவு என்ன ஆகுதுன்னா இந்த உயிர் சேதங்கள் ஏற்படுது. இந்த methanol வந்து போதைப் பொருளா வந்து எப்படி நம்ம உடம்புல விஷம் தரக்கூடிய பொருளா வந்து மாறும்னா, நம்ம உடம்புல பொதுவா செரிமானத்துக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா என்சைமின் அப்படின்னு வந்து நம்ம வயிற்று பகுதியில ஒரு விதமான வேதி வினைகள் நடைபெறும் இல்லைங்களா சாப்பிட்ட உடனே. ஸோ இந்த மெத்தனால ஒரு மனுஷன் குடிச்சான்னா அந்த என்சைமின் ப்ராசஸ் நடக்கிறப்ப என்ன ஆகுனா, அந்த வயிற்றுல இருக்கக்கூடிய பகுதி வந்து அந்த மெத்தனைல் ஆல்கஹால் என்ன பண்ணுனா ஃபார்மால்டிஹைடாவும் ஃபார்மிக் ஆசிடாவும் வந்து மாறும். இந்த ஃபார்மால்டிஹைட் நம்ம உடம்புல வந்துருச்சுனாவே ஏகப்பட்ட பிரச்சனைகள் உண்டு பண்ணும். ஸோ அந்த ஃபார்மிக் ஆசிட் முதல்ல நம்ம ரத்தத்துல கலந்தது. ரத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா பிஹெச் லெவல் அமிலத்தன்மை வந்து நான் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இருக்கும் இல்லைங்களா, இந்த அமிலத்தன்மை வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா மாத்துது இந்த ஃபார்மிக் ஆசிட். அதன் காரணமா என்ன ஆகும்னா இந்த ரத்தம் மூளைக்கு போகுது இல்லைங்களா, மூளைக்கு போகும்போது என்ன ஆகும்னா முதல் முதல்ல கண் பார்வை வந்து பறி போகுது. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த உணவுப் பொருளை உட்கொண்டாலும் அந்த உணவுப் பொருளை உடைச்சி செதைச்சி செரிமானத்துக்கு தயார்படுத்தக்கூடிய உறுப்பு எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா கல்லீரல். ஸோ ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆசிட் கல்லீரலை போய் டேமேஜ் பண்ணுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளட், அதாவது இந்த அமிலத்தன்மை அதிகமான பிளட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட நுரையீரலுக்கு போகுது இல்லைங்களா, அந்த நேரத்துல மூச்சு திணறல் பிரச்சனை வந்து அதிகமாகுது. நாலாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த அமிலம் வந்து சிறுநீரகத்தின் மேல அதிகப்படியான உப்பா போய் அப்படியே படர்ந்து உக்காந்துக்குது. ஸோ அப்ப அந்த சிறுநீரகம் என்ன ஆகும்னா யூரின் வெளியில போகாம அப்படியே ஸ்டாப் ஆகும். அப்போ அந்த சிறுநீரகம் வந்து பாத்தீங்கன்னா செயலிழந்து போகுது. ஸோ நம்மளுடைய உடல் உறுப்புல மிக முக்கியமான உறுப்புன்னு நம்ம சொல்லக்கூடிய சிறுநீரகம் செயலிழந்து போகுது, கல்லீரல் செயலிழந்து போகுது, நுரையீரல் செயலிழந்து போகுது, மூளை செயலிழந்து போகுது, கண் பார்வை போகுது. இது அத்தனையும் எதனால்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த methanol கலந்த சாராயத்தை குடிக்கிறதுனால தாங்க. நிறைய மதுப்பிரியர்கள் ரொம்ப சந்தோஷமா புத்திசாலித்தனமா என்ன நினைப்பாங்க, அப்பா நான் methanol கலந்த சாராயத்தையும் குடிக்கிறது இல்ல, ethanol கலந்த சாராயத்தையும் குடிக்கிறது இல்ல, நான் வந்து ஒயின் ஷாப்ல போயிட்டு அழகா அங்க இருக்கக்கூடிய மது வகைகள் தாம்மா நான் சாப்பிட்றேன் அப்படின்னு ரொம்ப நீங்கெல்லாம் பெருமை பீத்திக்காதீங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு பேட் நியூஸ் என்னன்னா, இந்த மெத்தனால் கலந்த சாராயமும் எத்தனால் கலந்த சாராயமும் மனுஷனை உடனடியாக கொல்லும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒயின் ஷாப்ல விற்கக்கூடிய மது வகைகள் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா கொல்லும். அதுதான் வந்து ஒரு உண்மையான சாத்தியமான விஷயம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒயின் ஷாப்ல விற்கக்கூடிய மதுபான வகைகள்ல எத்தனை பர்சன்டேஜ் எத்தனால் ஆல்கஹால் மிக்ஸ் பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்கள் அதிக அளவுல விரும்பி சாப்பிடக்கூடிய பியர் வகைகள், அதுல ஐந்து முதல் பதினாறு பர்சன்டேஜ் எத்தனால் ஆல்கஹால் மிக்ஸ் பண்றாங்க. அடுத்து ஒயின், இதுல வந்து பாத்தீங்கன்னா எட்டு முதல் இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் வந்து எத்தனால் ஆல்கஹால் மிக்ஸ் பண்றாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா விஸ்கி, இதுல முப்பது முதல் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து எத்தனால் ஆல்கஹால் மிக்ஸ் பண்றாங்க. அடுத்து பிராந்தி, அதுல வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது சதவீதம் மிக்ஸ் பண்றாங்க. அடுத்து ஜின்னு, இதுல வந்து பாத்தீங்கன்னா நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் எத்தனால் ஆல்கஹால் மிக்ஸ் பண்றாங்க. அதிகப்படியான எத்தனால் ஆல்கஹால் எதுல மிக்ஸ் பண்றாங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா ரம்முலையும் ஓட்காவிலையும் தாங்க. ரம்முல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது முதல் எண்பத்தஞ்சு சதவீதம் எத்தனால் ஆல்கஹால் மிக்ஸ் பண்றாங்க. ஓட்கால வந்து பாத்தீங்கன்னா அறுபது முதல் தொண்ணூறு சதவீதம் எத்தனால் ஆல்கஹால் வந்து மிக்ஸ் பண்றாங்க. மெத்தனால் கலந்த சாராயமா இருந்தாலும் சரி, எத்தனால் கலந்த சாராயமா இருந்தாலும் சரி, எத்தனால் கலந்த ஒயின் ஷாப்ல விற்கக்கூடிய மது வகைகளா இருந்தாலும் சரி, எல்லாமே உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய மது வகைகள் தான். எப்படி நம்ம இந்த மெத்தனால் கலந்த சாராயத்தை குடிச்ச உடனே நுரையீரல் பாதிப்பாகுது, சிறுநீரகம் பாதிப்பாகுது, கண் பார்வை போகுது, மூளை செயலிழக்குது, ரத்தத்தோட பிஹெச் அளவு மாறுது. அதே மாதிரி நம்ம ஒயின் ஷாப்ல இருக்கக்கூடிய மதுபான வகைகளும் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரே நாள்ல நடக்குது. எத்தனால் அப்படின்னா இந்த ஒயின் ஷாப்ல விற்கக்கூடிய மதுபான வகைகள் ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் பொறுத்து பாதிப்பு வரும். ஆனா பாதிப்புன்னு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுத்துலயும் ஒண்ணுதான், இந்த கால அளவு தான் மாறுபடுதே தவிர பாதிப்பு ஒண்ணுதான். தயவு செஞ்சு இப்பேற்பட்ட பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் இந்த குடியை வந்து தயவு செஞ்சு விட்டுருங்க. நம்ம குடும்பத்தை காப்பாத்துங்க. நன்றி, நன்றி, நன்றி.